Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியான godhumai halwa எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு கடாய் ஹீட் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு கப் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த முந்திரியை வெளியில் எடுத்துடலாங்க. இந்த நெய்யில் ஒரு கப் கோதுமை மாவை வறுத்து எடுத்துக்கலாங்க. கோதுமை மாவோட பச்சை வாடையெல்லாம் போயிடட்டுங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவில் உள்ள பச்சை வாடையெல்லாம் போய் மாவு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப் சுகர் சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் நெய் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் சுகருங்க. ஒரு கப் நெய், ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் சுகர். இதுதாங்க இதோட அளவு. இப்போ சர்க்கரை நல்லா கரையட்டும். சுகர் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கை விடாமல் கிண்டிக்கோங்க. ஒரு சில கட்டிகள் இருந்தாலும் நீங்கள் கரைக்க கரைக்க சரியாயிடுங்க. விட்டிருந்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பேனில் ஒட்டாமல் அல்வா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வறுத்த முந்திரியை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க. முந்திரி ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்புலேருந்து இறக்கிடலாங்க. அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பர் அண்ட் ஈஸியான வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி ஒரு அருமையான godhumai halwa ரெடி பண்ணியாச்சுங்க. ஒரு 15-20 மினிட்ஸ் இருந்தால் இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாங்க. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.